சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தற்பொழுது கனமழை பெய்து வருகிறது. இது குறித்து நமது செய்தியாளர் மகேஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். மகேஷ், சொல்லுங்க, தற்பொழுது சென்னையில நிறைய இடங்கள்ல மழை பெய்திருப்பதாக தற்பொழுது செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எந்தெந்த இடங்கள்ல தற்பொழுது மழை பெய்திருக்கிறது? தற்பொழுது பாத்தீங்கன்னா அலுவலகம் முடிந்து நிறைய பேர் வீடு திரும்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த மழையானது போக்குவரத்திற்கு இடையூறும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இல்லையா? அது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? மேலும் வானிலை ஆய்வு மையம் இந்த மழை குறித்து என்ன அறிக்கை தகவல் சொல்லியிருக்கு?
வணக்கம் சங்கீதா. சென்னையில் நாள்தோறும் இரவு 9 மணி கடந்தாலே மழையினுடைய தாக்கம் அதிகரித்து வருவதுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடியுது. பகல் நேரங்களில் அதிக மழை பெய்த வெயில் அடித்தாலும் இரவு நேரங்களில் மழையினுடைய தாக்கம் என்பது அதிக அளவில் தான் காணப்படுகிறது. கோடை வெப்பம் என்னதான் ஒரு பெரிய அனலை கக்கி கொண்டு சென்றாலும் மழையினுடைய தாக்கமும் சென்னையில் இதமான ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தியுள்ளது பார்க்க முடியுது. கோடை வெப்பத்திலிருந்து, குறிப்பாக கோடை காலத்திலிருந்து சென்னை வாசிகள் தப்பிப்பதற்காக பல்வேறு விஷயங்களை கையாண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை மழைதான் அந்த கோடை வெப்பத்திலிருந்து மக்களை மீட்டது என்று சொல்ல வேண்டும். இந்த நிலையில கடந்த 10 நாட்களுக்கு மேலாக இரவு நேரங்களில் மழையினுடைய தாக்கம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இன்று மழையினுடைய அளவு என்பது சராசரியாக சுமார் 5 மில்லிமீட்டர் மழையாக பதிவாகியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தனியார் வானிலை ஆய்வு மைய இயக்குனர் என்பது சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சுமார் 13 மாவட்டங்களில் இரவு 9 மணியிலிருந்து இரவு 12 மணி வரை கனமழையுடன் கூடிய காற்று இருக்கும் என்பதுதான் அவருடைய கருத்தாக பார்க்க முடியுது. அதே போலதான் சற்று நேரத்துக்கு முன்பாக மழையினுடைய தாக்கம் அதிகரித்து வருவதற்கு முன்பாகவே காற்றினுடைய வேகமும் அதிகரித்து இருப்பதுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடியுது. பொதுவாகவே சென்னையில சாதாரண மழை என்றாலே அதிக அளவில் தண்ணீர் தேங்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதுதான் களத்தில் பார்க்க முடிகிறது. இருந்தபோதும் சென்னை மாநகராட்சி சார்பாக ஏற்படுத்தப்பட்டு வரக்கூடிய மழைநீர் வடிகால் பணி என்பது ஏறக்குறைய 90% பணிகள் தான் நிறைவடைந்து இருப்பதாக சென்னை மாநகராட்சி ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆங்காங்கே குடிநீர் குழாய்கள், கழிவுநீர் குழாய்கள் என்ன பல்வேறு இடங்களில் பள்ளம் தோண்டப்பட்டிருப்பதன் காரணமும், ஒரு புறம் மெட்ரோ பணி ரயில் நிர்வாகம் சார்பாக அங்கு பணிகள் நடைபெற்று வருவதன் காரணமும் சென்னையில் பல்வேறு இடங்களில் ஏற்கனவே கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகிறது. ஏறக்குறைய சென்னையில் அண்ணா சாலை, சைதாப்பேட்டை, கிண்டி உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான பிரதான சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் தான் காணப்படுகிறது. இருந்த பொழுதும் ஆங்காங்கே போலீசார் அந்த சரி செய்யக்கூடிய பணியில் ஈடுபட்டிருந்தாலும் சற்று சுணக்கமாக தான் காண முடியுது. மழையினுடைய தாக்கம் என்பது 1 மணி நேரம் 2 மணி நேரம் என்பது கடுமையான அளவு பெய்வதன் காரணமாக மழை தாழ்வான இடங்களில் நிற்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகிறது. விரைந்து மாநகராட்சி போர்க்கால நடவடிக்கைகளில் பள்ளங்களை சரி செய்ய வேண்டும். இது போன்ற அடைப்புகளை சரி செய்தால் மட்டும்தான் சென்னை வாசிகளுக்கு வரக்கூடிய பருவகால மழை என்பது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது என்பதுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடியுது. இன்றைய மழையை பொறுத்தவரை அதிக அளவு பொதுமக்களுக்கு குறிப்பாக அலுவலகம் சென்று மீண்டும் வீடு திரும்பக்கூடிய சூழ்நிலை கடுமையான ஒரு இன்னலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் சென்னை வாசிகள் மத்தியில் பார்க்க முடிகிறது. சங்கீதா, நம்மால்.
மகேஷ், நீங்க சொன்ன மாதிரி இரவு நேரங்கள்ல மழை பெய்வது பலருக்கு இதமாக இருந்தாலும் போக்குவரத்திற்கு சில நேரங்கள்ல அது இடையூறாக தான் தென்படுது. இருந்தாலும் ஒரு குளிர்ச்சியான சூழலை தந்துவிட்டு போயிருக்கிறது என்றுதான் சொல்லணும். மகேஷ், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.